சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி karnadaka மாநிலத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. உண்மையாலுமே அந்த சம்பவம் நடந்த பிறகு karnadaka மக்கள் எல்லாருமே உறைஞ்சி போயிட்டாங்க. இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது சொந்த தம்பியை ஈவு இரக்கம் பார்க்காம கூட பிறந்த அக்காவே கழுத்து நெரிச்சு கொன்ன சம்பவம் அந்த சம்பவம். இதுக்கு பின்னாடி உள்ள செய்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையாலுமே நீங்களும் உறைஞ்சி போயிடுவீங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அதாவது karnadaka மாநிலம் சித்திரதுர்கா அப்படிங்கிற மாவட்டத்தில் தும்மி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தை சேர்ந்தவர் நாகராஜ் அப்பா. இவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்காங்க. இவர் வந்து ஒரு சாதாரண விவசாய குடும்பம் தான், கொஞ்சம் செல்வ செழிப்போடு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து தன்னுடைய மகன் மல்லிகார்ஜுனா நல்லா படிக்க வச்சிருக்காங்க. மல்லிகார்ஜுனா ஒரு பிரைவேட் கம்பெனியில் பெங்களூரில் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வராரு. கை நிறைய சம்பாதிக்கிறாரு. நாகராஜப்பா தன்னுடைய மகள் நிஷாவிற்கு மஞ்சுநாத் என்ற இளைஞருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. தன்னுடைய மகன் பெங்களூரில் வேலை பார்த்துட்டு வந்தாலும் கை நிறைய சம்பாதிக்கும் பொழுது அடிக்கடி வீட்டுக்கு வந்து தன்னுடைய அப்பா அம்மாவை கவனிச்சுட்டு போறதை வழக்கமாக வச்சிருக்காரு. அப்படித்தான் ஒரு முறை நாகராஜப்பா பெங்களூர்லேருந்து தன்னுடைய சொந்த கிராமமான தும்மி அப்படிங்கிற அந்த கிராமத்துக்கு தன்னுடைய நண்பர்களோடு கார்ல வந்திருக்காரு. அப்போ அந்த கார் வந்து எதிர்பாராத விதமா ஒரு லாரி மேல மோதி ஒரு ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்திருச்சு. இதுல வந்து கார்ல பயணம் செஞ்ச மல்லிகார்ஜுனா அவங்க நண்பர்கள் எல்லாருமே அடிபட்டிருக்காங்க. இதுல மல்லிகார்ஜுனாவோட கால் வந்து முறிவு ஏற்பட்டிருக்கு. இதனால ரத்தம் வந்து நிக்காம உறையாம ரத்தம் போய்கிட்டே இருக்கு. இதனால பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே மல்லிகார்ஜுனாவோட குடும்பம் எல்லாருமே அங்க போயிருக்காங்க. அக்கா நிஷாவும் அங்க போயிருக்காங்க. மாமா மஞ்சுநாத்தும் அங்க வந்திருக்காங்க. அதனால உங்க தம்பிக்கு அறுவை சிறு சிகிச்சை மேற்கொள்ளணும், அவருக்கு ரத்தம் விடாம போயிட்டு இருக்குன்னு சொல்லி அங்க உள்ள டாக்டர்ஸ்லாம் சொல்லும் பொழுது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல சார், என் தம்பி கால் குணமானா போதுன்னு சொல்லி அங்க உள்ளவங்க எல்லாம் சொல்லும் பொழுது டாக்டர்களும் அதுக்கு உண்டான தீவிர சிகிச்சையில இறங்கியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த டாக்டர்ஸ் எல்லாம் திடீர்னு கூப்பிட்டு, இங்க பாருங்க, உங்க பையனுக்கு மேல் சிகிச்சை தேவைப்படுது, அதுக்கு உண்டான உபகரணங்கள் எங்க ஹாஸ்பிட்டல்ல கிடையாது, அதனால நீங்க மேல் சிகிச்சைக்காக வேறொரு நல்ல ஹாஸ்பிட்டலை தேடி போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உடனடியா அக்கா நிஷா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னுடைய தம்பியை நல்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவனை காப்பாத்துறேன், அவன் காலை குணப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி உடனடியாக ஆம்புலன்ஸை புக் பண்ணி அந்த ஆம்புலன்ஸில் தன்னுடைய தம்பியை ஏற்றிக்கிட்டு போயிருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸில் பார்த்தீங்கன்னா தம்பி கூட அக்கா நிஷா, மாமா மஞ்சுநாத் ரெண்டு பேரும் பயணிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் பின்னாடி ஒரு காரில் ஆம்புலன்ஸ் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் திடீர்னு பாதி வழியிலேயே ஆம்புலன்ஸ் நிற்கிது. நின்ன உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன, ஏன், என்னாச்சு, எதுக்கு ஆம்புலன்ஸ் நிற்கிதுன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா பதட்டப்படுறாங்க. உடனடியாக அந்த ஆம்புலன்ஸ்லேருந்து அக்கா நிஷா கதறி கதறி அழுதுகிட்டு இறங்கி வராங்க. அதை பார்த்த உடனே அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. என்னம்மா, ஏம்மா அழுதுகிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. அப்போது நிஷா வந்து ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க.
அப்பா தம்பி இறந்துட்டான்பா அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னம்மா சொல்ற, தம்பி இறந்துட்டானா, எப்படி இறந்தான், அவன் நல்லா தானே இருந்தான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்கும் பொழுது, இல்லப்பா அப்பா தம்பி நல்லா தான் இருந்தான், திடீர்னு மூச்சு திணறல் வந்துச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, அது அதனால உடனே இறந்துட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஆக்சிடென்ட்ல கால் முறிவு ஏற்பட்டு துடிச்சிக்கிட்டு இருந்த பையன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு கொஞ்சம் முதலுதவியெல்லாம் கொடுத்து நல்லா தானே இருந்தான், மேல் சிகிச்சைக்கு போகும் பொழுது எப்படி மூச்சு திணறல் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாகராஜ் அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் தன்னுடைய மகள் நிஷா வந்து பொய்யா சொல்ல போறா, கண்டிப்பா நம்ம பையனுக்கு மூச்சு திணறல் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி குடும்பம் எல்லாருமே நம்பிட்டாங்க. அடுத்ததா இறந்து போன மகனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் வீட்டில் சொந்த கிராமத்தில் வச்சு செய்கிறாங்க. அந்த சமயத்தில் நாகராஜப்பா தன்னுடைய மகன் இறந்து போன மகன் ம மல்லிகார்ஜுனா கழுத்தை பார்த்துருக்காரு. அப்போ கழுத்தில் காயம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கழுத்தை நெரிச்சு கொன்னதுக்கான தடயம் இருந்திருக்கு. இதை பார்த்த உடனே நாகராஜப்பாவுக்கு சந்தேகம் வந்திருக்கு. எப்படி நம்ம மகன் கழுத்தில் காயம் வந்திருக்க முடியும், எப்படி கழுத்தை நெரிச்சு கொன்னதுக்கான தடயம் வந்திருக்க முடியும்? ஆக மொத்தத்தில் தன்னுடைய மகன் வந்து அவனாவே சாகல, யாரோ கொன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாகராஜ் அப்பாவுக்கு டவுட் வந்திருக்கு. ஆனா ஆம்புலன்ஸ்ல தன்னுடைய மகன் கூட பயணம் செஞ்சது தன்னுடைய சொந்த மகளும் சொந்த மருமகனும், அவங்க எப்படி கொன்னு இருக்க முடியும், ஒன்றும் புரியலேன்னு சொல்லி நாகராஜ் அப்பாவுக்கு இன்னும் குழப்பம் அதிகமாயிருக்கு. இருந்தாலும் தன்னுடைய மகன் வந்து அவன் இயற்கையாகவே மரணம் அடையல, யாரோ கொன்னு இருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் அதிகமாக உடனடியாக போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்றதுக்கு ரெடியாயிருக்காரு. அதுக்கு முன்னாடி தன்னுடைய மகள் கிட்ட கேட்டிருக்காரு, இங்க பாருமா, தம்பி நல்லா தான் இருந்தான், அவன் கால் முறிவு ஏற்பட்டு துடிச்சுக்கிட்டு இருந்தான், அவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் கொடுத்து கொஞ்சம் வலியை கம்மி பண்ணி மேல் சிகிச்சைக்காக அடுத்த மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனோம், ஆனா போற வழியில இறந்துட்டான்னு சொல்ற, ஆனா நம்ம தம்பி கழுத்துல காயம் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த இடத்துல நிஷா திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. அம்மா உண்மையை சொல்லு, எதுக்கு முழிச்சுக்கிட்டு இருக்க, என்னம்மா உண்மையை சொல்லுன்னு சொல்லி கேட்கும் பொழுது ஒரு கட்டத்துல நிஷா இந்த உண்மையை சொல்றாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, தம்பியை நான் தான் கொன்னேன், அவன் கழுத்தை நெரிச்சு நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நாகராஜப்பா சிலையா உறைஞ்சு போயிட்டாரு. என்னம்மா சொல்ற, கூட பிறந்த தம்பியை நீ எதுக்கு கொல்லணும், என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ நிஷா வந்து இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நம்ம குடும்பத்துக்கு நம்ம தம்பி மூலமா ஒரு மிகப்பெரிய அசிங்கமும் அவமரியாதையும் வந்திருந்திருக்கு, அதை நான் கண்டிப்பா அவனை கொல்லாம விட்டுருந்தேன்னா இந்நேரம் நம்ம குடும்பமே தலை குனிஞ்சு நிற்கிருக்கும், அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தை இந்த ஊர்ல யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையை சொல்றாங்க. அம்மா தம்பியை நீ கொலை பண்ணதுக்கும் நம்ம குடும்ப மானம் கப்பல் ஏறுறதுக்கும் என்னம்மா சம்மந்தம் இருக்கு, ஒன்றும் புரியலன்னு சொல்லும் பொழுது அதுக்கப்புறமா நிஷா இதை சொல்லியிருக்காங்க. அப்பா அந்த ஹாஸ்பிட்டலில் பிளட் சாம்பிளில் டெஸ்ட் கொடுத்தோம்ல, அப்போ அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்தேன், அதுல நம்ம தம்பிக்கு எய்ட்ஸ் நோய் வந்திருக்குப்பா, ஹெச்ஐவி பாசிட்டிவ் வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது நானே துடிச்சு போயிட்டேன்பா. இதை பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட எப்படி சொல்லுவேன், நம்ம குடும்ப மானம் என்ன ஆகும், நீயும் அம்மாவும் வயசானவங்க, நம்ம தம்பிக்கு ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு ஹெச்ஐவி தொற்று வந்திருக்கு, எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கான். ஆம்புலன்ஸில் போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம தம்பியை என்கிட்ட சொன்னாம்பா, இது போல நான் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன், ஹெச்ஐவி வைரஸால் பாதிக்கப்பட்டிருக்கேன், நம்ம குடும்ப மானம் என்னால் கப்பலேற போகுது, அக்கா தயவு செஞ்சு என்னை கொன்னுடுன்னு சொல்லி அவனே சொன்னாம்பா. அதுக்கப்புறம் தான் நானும் என் கணவரும் மனசை கல்லாக்கிக்கிட்டு நம்ம தம்பியை கொன்னுட்டம்பா அப்படின்னு சொல்லும் பொழுது நாகராஜ் அப்பாவுக்கு இருந்தாலும் இந்த இடத்துல இன்னும் சந்தேகம் வலுத்திருக்கு. நம்ம பையன் நல்ல பையனாச்சே, குடும்பத்து மேல அவ்வளோ பாசம் வச்சிருந்தவன், நல்லா சம்பாதிப்பான், வாரம் வாரம் வந்து எங்களை பார்த்துட்டு போவான், இப்படிப்பட்ட பையன் எப்படி தப்பான வழியில போயிருக்க முடியும், அவனுக்கு ஹெச்ஐவி வைரஸ் எப்படி தொற்று இருக்கும் அப்படின்னு சொல்லி குழப்பம் அடைஞ்சதால நாகராஜ் அப்பா ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. இதுல ஏதோ ஒரு மர்மம் அடங்கியிருக்குன்னு சொல்லி மகள் நிஷாவுக்கும் மருமகனுக்கும் தெரியாமலேயே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. போலீஸ்காரங்களும் அங்க வந்து விசாரணை பண்ணும் பொழுது அப்பதான் ஒரு மிகப்பெரிய உண்மை வெளிப்பட்டிருக்கு. உங்க பையனுக்கு ஹெச்ஐவி வைரஸ் பாதிப்பு இருக்கான்னு சொல்லி முதல்ல விசாரணை பண்றோம்னு சொல்லி போலீசார் விசாரணை தீவிரப்படுத்திருக்காங்க. அதன் பிறகு இன்னொரு செய்தியும் இது சம்பந்தமா வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதாவது நாகராஜ் அப்பாவுக்கு சொத்து பத்துக்கள் அதிகமா இருக்கிறதால அந்த சொத்துக்கெல்லாம் ஒரே வாரிசா இருக்கிறாரு மல்லிகார்ஜுனா. இதனால மல்லிகார்ஜுனாவை கொன்னுட்டா அந்த சொத்து நமக்கு வந்துடும், அந்த வீட்டுக்கு அடுத்த வாரிசு பெண்ணா இருக்கக்கூடிய நாம தானே சொல்லி நிஷா, அக்கா நிஷா தான் தம்பியை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் இப்ப உலா வந்து ஒட்டுமொத்த கர்நாடக மக்களையும் நிலைக்குலைய வச்சிருக்கு. அப்போ சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் கூட பிறந்த தம்பியே கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம ஆம்புலன்ஸ்ல வச்சு தன் கணவர் கூட சேர்ந்து நிஷா கொலை பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி இந்த செய்தி கர்நாடகம் முழுவதும் காட்டு தீ போல பரவி இருக்கு. அப்பா நாகராஜ் அப்பாவும் போலீஸ்ல இந்த உண்மையை தெளிவா சொல்றாரு. என்னுடைய மகள் நிஷா வந்து சொத்துக்காக என் பையனை கொன்னுட்டாங்க, அவங்க கணவர் மஞ்சுநாத் கூட சேர்ந்துக்கிட்டு என் பையனை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி ஒரு பகீர் உண்மையை போலீஸ்கிட்ட அவங்க அப்பா முன்வைக்கிறாரு. அதை வச்சுக்கிட்டு போலீஸ் தரப்பு இப்போ விசாரணை மேற்கொண்டதில் ஒரு சில தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. முதற்கட்ட விசாரணையில அக்கா நிஷா தான் சொத்துக்காக தம்பியை கொன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்ததா இப்போ செய்திகள் உலா வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் அக்கா நிஷா மேல சந்தேகம் அடைந்த போலீசார்கள் இப்போ நிஷாவை கைது பண்ணிருக்காங்க. இதை கேட்ட உடனே மருமகன் மஞ்சுநாத் தலைமறைவாயிட்டாரு. அவரையும் போலீஸ் தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. எந்த தப்பும் பண்ணலனா மருமகன் மஞ்சுநாத் எதுக்காக ஓடி ஒளியணும்? அவர் போலீஸ்ல சரணடைஞ்சு எங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி சொல்லலாமே, எதுக்காக ஓடி ஒளியணும்? ஆக மொத்தத்துல சொத்துக்காக சொந்த தம்பினை கூட பார்க்காம இந்த நிஷா கணவன் கூட சேர்ந்துக்கிட்டு ஆம்புலன்ஸ்ல கொன்னு இருக்காங்க. கொன்ன பிறகு தம்பிக்கு இது போல எய்ட்ஸ் நோய் இருக்கு, அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அதனால குடும்ப மானம் போயிடுன்னு சொல்லி பயந்து தான் தம்பியை கொன்னுட்டோம், அது அவன் வாயாலே சொன்னான் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்றதெல்லாம் ஒரு நாடகம் தான் அப்படின்னு சொல்லி இப்போ கர்நாடக மக்கள் இந்த விஷயத்தை பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில சொத்துக்களை அபகரிக்கும் வகையில சொந்த தம்பின்னு கூட பார்க்காம அக்காவும் அவர் கணவரும் சேர்ந்து அந்த கொலையை பண்ணிட்டு அந்த கொலையை மறைக்க முயன்றதா போலீஸ் தரப்புல சொல்றாங்க. இந்த சம்பவம் கர்நாடக மாநில மக்களை உலுக்கிக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.